நரி ஒன்று தாகத்தால் தவித்தது எங்கும் தண்ணீர் கிடைக்கவில்லை என்ன செய்வது தண்ணீரை தேடி அலைந்தது தூரத்தில் கிணறு ஒன்று இருப்பதைப் பார்த்தது கிணற்றின் அருகே சென்றது கிணற்றில் கயிற்றின் ஒரு முனையில் வாளி ஒன்று தொம்பிக் கொண்டிருந்தது அதைக் கண்ட நரி வாளியில் தாவி ஏறி அமர்ந்தது உடனே வாளி விரீரென கிணற்றின் உள்ளே சென்றது நரி வயிறு நிறைய தண்ணீரைக் குடித்தது தாகம் தணிந்தபின் மேலே பார்த்தது எப்படி வெளியேறுவது என்று யோசிக்கத் தொடங்கியது மேலே இருந்து யாராவது கயிற்று இழுத்தால் தானே என்னால் மேலே போக முடியும் என்ன செய்வது நேரம் ஆகஸ்டு ஆகஸ்டு நரிக்கு அச்சம் தோன்றியது அந்த நேரம் பார்த்து கிணற்றின் அருகே ஓனாய் ஒன்று வந்தது கிணற்றின் உள்ளே எட்டிப் பார்த்தது அங்கு நரி இருப்பதைக் கண்டது அடடா நரி ஐயா உள்ளே என்ன செய்கிறீர்கள் எனக் கேட்டது நான் இப்போது சொர்க்கத்தில் இருக்கிறேன் என்ன அருமையான இடம் தெரியுமா இங்கு உனக்குத் தேவையான உணவுகள் எல்லாம் தருகிறார்கள் என்றது நரி ஓநாய் சற்றும் யோசிக்காமல் கயிற்றின் மறுமுனையில் கட்டப்பட்டிருந்த வாழைக்குள் குதித்தது அந்த வாளை சரசரவென்று கிணற்றின் உள்ளே போயிற்று அப்போது நரி அமர்ந்திருந்த வாழை மேலே வந்தது நரி மேலே வரும்போது பாதி வழியில் ஓநாயைப் பார்த்ததுடோட் நான் இப்போது சொர்க்கத்திற்கும் மேலான இடத்திற்குப் போகிறேன் என்று கூறிக்கொண்டே மேலே சென்றது மேலே வந்ததும் கிணற்றுச் சுவரின் மேலே குதித்து தப்பியோடியது பாவம் ஓனாய்டோட் ஒரு செயலைச் செய்வதற்கு முன் பலமுறை யோசிக்க வேண்டும்